தமிழக மக்களுக்கு வணக்கம். நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. கொஞ்சம் பர்சனல் வேலை அப்படி இப்படி கோர்ட்டு கேஸ் நனைஞ்சிக்கிட்டு இருக்கிறதால வீடியோ போட முடியல. அதுக்குள்ளேயே ஏகப்பட்ட அரசியல் பஞ்சாயத்துகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. நம்ம பட்ஜெட்லாம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றிலாம் நம்ம கொஞ்சம் நிறையா பேச வேண்டியது இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இந்த பட்ஜெட் வாசித்தப்ப சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சாதாரணமாக இருந்திருப்பாங்க. நம்ம முன்னாள் நிதியமைச்சர் PTR தியாகராஜன் மட்டும் மாஸ்க் போட்டிருப்பார். ஏன் மாஸ்க் போட்டிருந்திருப்பாரு? ஒருவேளை இந்த நம்ம திராவிட மாடல் வாசித்த அந்த பட்ஜெட்டை பார்த்து சிரிக்காமல் நம்மளால் இருக்க முடியாது, எதுக்கு மூஞ்சையாவது மூடிக்கிட்டு உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் போட்டிருந்தாரோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. மாஸ்க் அப்படிங்கிறது ஒரு தொற்று வியாதி வரக்கூடாது, சமூக இடைவெளியை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா காலகட்டத்திலேருந்து நம்ம ரொம்ப அதிகமாகவே போட ஆரம்பிச்சிருக்கோம். இருந்தாலும் மாஸ்க்குக்கு இப்படி ஒரு பலன் இருக்குமோ அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. வாயை மாஸ்கால மூடிக்கிட்டு விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல நிதியமைச்சர் தான் அவர். அவரை தூக்கிட்டு இப்போ ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவர் வாசித்த பட்ஜெட்டை நாம் வாசிக்க வேண்டியது இருக்குது, அதை பின்னாடி வாசிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம sattai duraimurugan இருக்கார்ல, மனுஷன் எங்கேயோ ஜி ஸ்கொயரில் பிளாட்டு கிளாட்டு வாங்கிட்டாரா இல்லை ஏதாவது பல்காக போட்டாரான்னு தெரியல. அவ்வளோ முட்டு கொடுக்குறாங்க ஜி ஸ்கொயருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன். அதாவது ஜி ஸ்கொயர் மேலே பத்திரிகையாளர் திரு savukku shankar அவர்கள் காரம் சாரமான விமர்சனம் வச்சிருந்தாரு. ஒரு பெரிய பேட்டி கொடுத்துருப்பாரு, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த ஜி ஸ்கொயர்காரன் வாய மூடிட்டு இருக்கான். உடனே நம்ம sattai duraimurugan ஜி ஸ்கொயரை பற்றி பேசுறியா, கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்றியா, இந்த வாரம் நான் அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar மேலே விழுந்து பிரான்றாரு. savukku shankar அப்படி பண்ணிட்டார், savukku shankar இப்படி பண்ணிட்டார், ஜி ஸ்கொயர் வந்து இந்த உலகத்திலேயே உன்னதமான நிறுவனம், ஜி ஸ்கொயர் அப்படி பண்ணியிருப்பாங்களா? யோ, நீ savukku சங்கரை விமர்சிச்சுட்டு போ, வெக்கமே இல்லாமல் ஜி ஸ்கொயருக்கு முட்டு கொடுக்குற, வேற ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டு போ savukku சங்கரை. savukku shankar அதை பண்றாரு இது பண்றாரு, உனக்கு பர்சனல் கால் பண்ண வச்சிருந்தா அதை செஞ்சுட்டு போயா, வெக்கமே இல்லாமல் ஜி ஸ்கொயருக்கு எதுக்கியா முட்டு கொடுக்குற? அப்போ உன்னோட அந்த கமெண்ட் செக்ஷன்லேயே கழுவி ஊத்துறாங்களே, பார்க்கறது இல்லை. சரி சரி, நம்ம பத்து ஒரு மில்லியனை தாண்டி சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம், நம்ம பேர் சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கோம், நாம் தமிழரில் இருக்கிற அத்தனை பேருமே நம்மளை நம்புறாங்க. இப்படி இருக்கிற ஸ்கூலில் நீ ஜி ஸ்கொயருக்கு முட்டு கொடுத்தீங்கன்னா ஓ மானமும் போகாமல் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களோட மானமும் போகுதா இல்லையாங்க? நாம் தமிழர் கட்சிக்காரனும் சேர்ந்து தான் உன்னை துப்புறான். என்னடா இது அப்படின்னு இப்போ நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, ஜி ஸ்கொயரிடம் பணம் வாங்கினாரா சீமான் அப்படின்னு. தேவையா இது உங்களுக்கு? ஆ, ஒரு லாஜிக் வேணாம் முட்டு கொடுக்கறதுக்கு. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நாட்டில், அதெல்லாம் பற்றி பேசியாருன்னா ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக முட்டு கொடுத்துட்டு வீடியோ போட்டுக்கிட்டு உக்காந்துறீங்க. ஐயோ ஐயோ, என்னத்தை பண்ணி தொலைகிறது. சரி போங்க, நம்ம திராவிட மாடல் பட்ஜெட்டுக்கே வருவோம். இப்போ பட்ஜெட்டோட சிறப்பு அம்சம் அப்படின்னா, என்ன சிறப்பம்சம்? நாலு நாளாக நம்ம கழுவி ஊற்றாமல் இருக்கிறதே பெரிய சிறப்பம்சம் தான் அதுக்கு. அதாவது நம்ம திரைத்துறை இருக்குல்ல, அந்த திரைத்துறைக்கு ஐநூறு கோடி ரூபாய் செலவில் ம் ம் அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா அறிவிப்பு பட்ஜெட்டில். எதுக்கு? திரைத்துறை ரொம்ப ஏழ்மையான துறை, பாவம் சோத்துக்கு பிச்சை எடுக்கிறாங்க எல்லாரும், சாப்பிடவே கஷ்டப்படுறாங்க. அதான் நம்ம உதயண்ணா கூட போய் இந்த தமிழ் நடிகர்கள் சங்கம், தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் இருக்குல்ல, அதுக்கு கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு கோடி ரூபா நிதி கொடுத்துட்டு வந்திருக்காரு. இப்போ இவர் இந்த ஒரு கோடியை கொடுக்கலன்னு வச்சுங்க, மொத்த நடிகர்களாலும் சேர்ந்து ஒரு செங்கல் கூட வாங்க முடியாது. பாவம், தினக்கூலி இரநூறுவாய்க்கு தானே எல்லா நடிகர்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால அவ்வளோ பெரிய காசு போட்டு கட்டடம் கட்ட முடியாதுல்ல. உருட்டுறாங்க பாருங்க காலங்காலமாக, நடிகர் சங்க கட்டடத்தை கட்டியே தீரணும், நடிகர் சங்க கட்டடத்தை கட்டியே தீரணும். ஏன்டா ஒரு படத்துக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்குறீங்க, வெக்கமே இல்லாமல் அதுலேருந்து ஒரு ப பத் ஒரு பர்சன்ட்டை தூக்கி கெடாசுனா கட்டடம் கட்டிவிடலாம். அவ்வளோ பெரிய கோடிகள் புறங்கிற ஒரு துறைக்கு அண்ணன் ஒரு கோடி ரூபா நிதி கொடுக்குறாரு. அவர் சொந்த காசை கொடுக்குறாரு. உதயண்ணா நிறையா வச்சிருக்காரு, கொடுத்துட்டு போறாரு. அவர் சொந்த காசை கொடுத்தா இங்கே யாரும் கேட்க போகிறதில்ல. ஒரு கோடி இல்லை நூறு கோடி கூட கொடுத்துருங்க. எதுக்குங்க திரைப்படத்துறைக்கு ஐநூறு கோடி? எதுனா பிச்சையாங்க எடுக்கிறானுங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத துறையாது. அப்படியே கலைத்துறையை நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா கிராமிய கலைஞர்கள் ஆயிரக்கணக்கில் அன்றாட சோத்துக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வளர்த்துடுவோம் கிராமிய கலையை வளங்க. கிராமம் தோறும் எத்தனை கூத்து கலைஞர்கள் இன்னைக்கு நலிவடைஞ்சு போயிருக்காங்க. அவங்கள வளர்க்கக்கூடிய வேலைகளை செய்யாம கோடிகளில் மிதக்கக்கூடிய சினிமாக்காரர்களுக்கு எது கொட்டி காசு கட்டுறீங்க? உதயம் என்ன சினிமாக்காரருங்கிறதாலையா? என்னங்க இதெல்லாம் உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த புலிக்குட்டிக்கு வேட்டையாட பயிற்சி கொடுக்க ஐம்பது கோடி ஒதுக்குனாங்களே, அந்த பயிற்சியெல்லாம் எந்த நிலைமையில போயிட்டு இருக்குன்னு தெரியலையே. ஐம்பது கோடி ரூபா கொடுத்து புலிக்குட்டிக்கு வேட்டையாட பயிற்சி கொடுக்குறாங்களா? கொஞ்சம் திறந்து கொட்டி விட்டுருங்க காட்டில், அதுவே பயின்றுக்கும்யா, நீங்கள் எதுக்கே அதுக்கு ஐம்பது கோடி? அது என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ அடுத்ததாக நம்ம அடையாறை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான தொகை அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒரு காலகட்டத்தில் கூவத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு நிதி ஒதுக்குறோம். உடனே கூவத்தை சுத்தம் பண்ண ஒதுக்கின நிதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி சட்டசபையில் கேள்வி எழுப்பப்படுது காலம் சென்ற திரு கருணாநிதி அவர்களோட காலத்தில். அடுத்த நாளே செய்தி வந்துருச்சு, கூவத்தில் முதலை, மக்கள் அலறி அடித்து ஓட்டம் அப்படின்னு. திரும்ப சட்டசபையில் என்னையாச்சு கூவத்துக்கு ஒதுக்கின பணம்? அதுவா கூவத்துக்கு ஒதுக்கின, கூவத்தில் முதல்ல இருக்குங்கிறதால பணியாளர்கள் இறங்கி வேலை செய்ய பயப்படுறாங்க. சரி, அப்போ ஒதுக்கின நிதி என்னாச்சு? இவ்வளோ நேரம் அதுக்கு தான் செலவு பண்ணிகிட்டு இருந்தோம்ல, அதுக்கு அந்த நிதி சரியாக போயிடுச்சு. எதுக்கு முதல்ல இருக்குன்னு ஒரு செய்தியை போட்டுட்டு முதலைகள் மொத்தமாக முழுங்கிட்டு போச்சு இல்லையா? இப்போ அதே மாதிரி அடுத்து அடையாறை மேம்படுத்துகிறாங்களாம். அநேகமாக இந்த வாட்டி கூவத்தில் இருந்த அந்த முதலை தன்னோட புள்ள குட்டி எல்லாத்தையும் கூட்டுக்கிட்டு அடையாருக்கு போய்டும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் அடையாறில் முதலை அப்படின்னு வந்தாலும் வரலாம். இப்போ வேறு சென்னை வெள்ளத்தில் வேறு முதலெல்லாம் வந்துச்சா, அது வந்து இந்த கூவத்தில் இருந்த முதலையோட பங்காளியை வகையறாவை சேர்ந்த முதலை தான். அது வந்து இப்போ இந்த கூவத்து முதலையோட சேர்ந்து அந்த பக்கம் ஓடி போச்சு. ஆனால் அவங்களோட உரமுறை முதலைங்க எல்லாமே அடையாறில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பாங்க நமக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அப்புறம் இந்த ஏவி ராஜ்னு ஒரு சல்லிப்பைய, அவனெல்லாம் அப்படி தான் சொல்லணும். கலைஞர் டிவி, சன் டிவி இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தடை செய்யப்பட வேண்டிய டிவிக்கள். அதாவது இந்த கூவத்தூரில் நடந்த கூத்துக்கள்லாம் தெரியும், நம்ம அதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது. அந்த கூவத்தூரில் நடந்த கூத்துக்களின் போது நடிகை திரிஷாவை வேணும்னு கேட்டாங்கன்னு வெக்கமே இல்லாமல் ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான். அவனை எதிர்த்து கேள்வி கேட்கறதுல என்னடா ஆதாரம் வச்சிருக்க, ஒரு பெண்ணை பற்றி ஆதாரம் இல்லாமல் இப்படி அபாண்டமாக குற்றம் சாட்டலாமா அப்படின்னு அவனை கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? ரெண்டே டிவி தான் இதை ஒளிபரப்பிச்சு, ஒன்று கலைஞர் டிவி, இன்னொன்று சன் டிவி. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நியூஸாக போடுறானுங்க. இப்போ அப்புறம் திரிஷா விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு வெளுத்து விட எல்லா பெண்களும் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு காரி துப்ப அந்த ஏவி ராஜு மன்னிப்பு கேட்டிருக்கான். இது தேவையா நமக்கு? அதே மாதிரி இந்த கலைஞர் டிவியும் சன் டிவியவும் கழுவி ஊற்றி காரி துப்பி இவனுங்களையும் மன்னிப்பு கேட்க வைக்கணும். திரிஷா அண்ணா மட்டும் நடிகைன்னா உங்களுக்கு கேவலமா? அவளோட பர்சனல் ஆயிரத்தெட்டு இருக்கும், உங்களுக்கு என்னடா தேவை இது? அதே ஏவி ராஜு திரிஷாங்கிற பேருக்கு பதிலாக சன் டிவி குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணோட பேரை சொல்லியிருந்தா அதை ஒளிபரப்பியிருப்பானா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ எவன் எது பேசினாலும் அதை அப்படியே ஒளிபரப்பிடுவீங்களா? இப்போ திரிஷா வர சொல்லி ஆசைப்பட்டாங்க அப்படின்னு பேசுகிறான்ல, அந்த திரிஷாங்கிற பேருக்கு பதிலாக சன் குழுமத்தை சேர்ந்த ஒரு பெண்களோட பெயரை சொல்லியிருந்தாலோ இல்லை கலைஞர் குழுமத்தை சேர்ந்த ஒரு பெண்களோட பெயரை சொல்லியிருந்தாலோ அப்படியே ஒளிபரப்பியிருப்பானா? எதிர்கேள்வி கேட்டிருப்பானா? இவனுங்களுக்கு அந்த நேரத்தில் கூவத்தூரில் வந்து அதிமுகவில் இப்படியெல்லாம் அசிங்கம் நடந்துச்சு அப்படிங்கிறத கட்டமைக்கிறதுக்காக ஓபிஎஸ் கூட ஓடி போன ஒரு சல்லி பயலை தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி கேவலமாக ஒரு பேட்டி எடுத்து ஒளிபரப்பி அதில் டிஆர்பி பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கெட்ட பெயர் உண்டாக்குறாங்களாம். ஓபிஎஸும் கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. ஓபிஎஸ்க்கு அறிவு இருந்தால் இருந்தாலும் ஏன் இப்படி அனாதையாக நிற்க போறாரு? சரி, கூவத்தூர்ல இதெல்லாம் நடந்துச்சுன்னா கூவத்தூர்ல சசிகலா தானே கொண்டு கிழிச்சார், எல்லாத்தையும் காப்பாற்றி ஆட்சியை நட்டமாக நிறுத்தினாருன்னு சொன்னேன். அப்ப இந்த காரியங்கள்லாம் சசிகலா முன்னின்று செஞ்சாருன்னு பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர் சொல்ல வராரா? அப்ப இன்னைக்கு போய் எங்களுக்கு தியாக தலைவி சின்னம்மா சின்னம்மான்னு நொட்டிக்கிட்டு நிக்கிறீங்க பீச்சில் போயிட்டு இந்த அம்மாவோட நினைவிடத்துல. இப்ப நீங்க இந்த கேவலம் நடந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது உண்மையிலேயே நடந்திருந்தா அதை நடத்தி காட்டினது சசிகலாவா தானே இருந்திருக்கணும். நீங்க தான் சொல்றீங்க சசிகலா இல்லைன்னா ஆட்சியை அமைச்சிருக்க முடியாது, பழனிசாமியை முதலமைச்சராக்குனதே சசிகலான்னு. அப்ப இந்த வேலைகள் எல்லாத்தையும் சசிகலா தானே முன்னின்று செஞ்சிருக்கணும். அதை ஓபிஎஸோட ஆதரவாளர் சசிகலாவை இழிவுபடுத்தும் விதமா இதை பேசுறாரான்னு நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கா இல்லையா? அவன் தான் சல்லிப்பையா அரசியலுக்காக பேசுறான். மீடியாக்காரன் உங்களுக்கு எங்கடா போச்சு அறிவு? யாரை என்ன பேசினாலும் பதில் சொல்லி பேசுறீங்களா இது மாதிரி? இந்த பட்ஜெட் தொடர்பாக நம்ம இன்னும் பெருசாக பேச வேண்டியது இருக்குது. ஆனால் இடையில இந்த விஷயம் வந்ததால கோபத்தோட வெளிப்பாடாக நான் இது தொடர்பாகவே பேசிகிட்டு இருக்கேன். பட்ஜெட் தொடர்பாக இன்னொரு வீடியோ தனியாகவே நான் போடுறேன். எவனோ ஒன்று சொல்கிறான் அப்படின்னா அதை அப்படியே ஒளிபரப்பிடுறதா? இப்போ நான் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு குழுமத்தை பற்றியும் கழுவி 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 ஆதாரம் இல்லாமல் நான் ஆயிரத்தெட்டு சொல்கிறேன். வாய் தான் இருக்கேன், என்ன வேணாலும் பேசலான்னு. அதை அப்படியே ஒளிபரப்பிடுவீங்களா?
எவனோ ஏதோ சொன்னான்னா அரசியல் லாபத்துக்காக மைக்கை தூக்கிட்டு அரிப்பு எடுத்துக்கிட்டு அலையிறீங்களே, நீங்கள் சோத்தை திங்கிறீங்களா? சோத்துக்கு பதிலாக வேற ஏதாவது திங்கிறீங்களா? இவனுங்க எதை வேற ஏதாவது தான் திங்கிறானுங்கன்னு நினைக்கிறேன். என்ன திங்கிறானுங்க அப்படிங்கிற சந்தேகத்துக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. கேட்டுக்கிட்டு நாளைக்கு ஒரு பெரிய வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.